Good morning friends. இன்னைக்கு தினம் தகவல் துளிகளில் ஒரு 10 கொஸ்டின்ஸ் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து, யார் அனுமதியின் பேரில் ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் வணிகம் செய்ய வந்தார்கள்? முதலாம் எலிசபெத் மகாராணி வந்து ஒரு காப்புரிமை கடிதம் கொடுப்பாங்க, நீங்கள் இந்தியாவில் போய் வணிகத்தை செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு. இங்கிலாந்தில் இருப்பாங்க. அதுபடி 1600 டிசம்பர் 31 ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி நிறுவிடுவாங்க. கம்பெனி நிறுவிட்டு வணிகம் பண்ணுறதுக்கு ஒரு இடம் வேணும்ல, அதுக்கு 1608 முகலாய அரசர் ஜஹாங்கீரோட அரசவையில் வந்து வருகை புரிவார் இவர். ஜஹாங்கீரோட அரசவையில் வந்து நாங்கள் வணிக மையம் நிறுவனம். ஆனால் அப்போ வந்து ஜஹாங்கீர் வந்து இந்த வில்லியம் ஹாக்கின்ஸ்க்கு பெர்மிஷன் கொடுக்க மாட்டார். ஏன்னு கேட்டிங்கன்னா, அப்போ போர்ச்சுகீசியர்களுக்கும் முகலாயர்களுக்கும் இடையிலேயே பிரச்சனை நடந்துட்டு இருக்கும். இல்லை ஆங்கிலேயர்களுக்கு வேற நம்ம பெர்மிஷன் கொடுத்தா அது வேற பெரிய இன்னும் எக்ஸ்ட்ரா பிரச்சனை ஆகும்னு சொல்லிட்டு கொடுக்க மாட்டாரு. செகண்டா 1615 சர் தாமஸ் ரோங்கிறவர் வருவார். அப்போ வந்து ஜஹாங்கீர் வந்து அவருக்கு பெர்மிஷன் கொடுத்துருவாரு. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆங்கிலேயர்கள் வந்து போர்ச்சுகீசியர்களை எதிர்த்து போராட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ இந்த ஆங்கிலேயர்களை வந்து நம்ம உள்ளே இறக்கணும்னா நம்ம சேஃபாக இருக்கலாங்கிறதுக்காக ஜஹாங்கீர் இவருக்கு பெர்மிஷன் கொடுத்துருவாரு. அப்போ 1600 டிசம்பர் 31 கிழக்கிந்திய கம்பெனி. 1608 வில்லியம் ஹாக்கின்ஸ் வருவார், ஆனால் பெர்மிஷன் கிடைக்காது. 1615 சர் தாமஸ் ரோ வந்து வருவார், உடனே பெர்மிஷன் கிடைச்சிரும். எந்த ஆண்டு மகள்வாரி முறை கொண்டு வரப்பட்டது? 1833. இதை வில்லியம் பெண்டிங் பிரபு தான் கொண்டு வந்திருப்பாரு. ஆனா இது வந்து ஒருத்தரோட சிந்தனையில் உதித்ததும்பாங்க. அது யாருன்னு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. இது மகள்வாரி முறையை வந்து வில்லியம் பெண்டிங் பிரபு கொண்டு வந்திருப்பாரு. ஆனா அவர் ஒருத்தரோட சிந்தனையில் உதித்ததுன்னு சொல்லி நம்ம 8th புக்ல இருக்கோம். இதோட கூடுதல் தகவல் பார்க்கலாம். ராஜாராம் மோகன் ராய் வந்து 1833 பிரிஸ்டல்ல இறந்திருப்பாரு, இங்கிலாந்துல. ஏன்னா இரண்டாம் அக்பருக்கு ஓய்வூதியத்தை உயர்த்தி கூட்ட போகும்போது அந்த இடத்துலதான் அவர் இறந்திருப்பாரு. அதுக்குதான் இரண்டாம் அக்பருக்கு வந்து ஓய்வூதியத்தை இவர் கூட்டி கொடுப்பாரு. பதிலுக்கு இரண்டாம் அக்பர் இவருக்கு ராஜாங்கிற பெயரை கொடுப்பாரு. இவர் ராஜாராம் மோகன் ராயோட இயற்பெயர் ராம் மோகன் ராய் தான். அந்த இரண்டாம் அக்பர் கொடுத்ததுதான் ராஜாங்கிறது. மூன்றாவது பட்டய சட்டம் 1833. மொத்த பட்டய சட்டம் 4 இருக்கும். 1793, 1813, 1833, 1853. பட்டய சட்டமே ஒவ்வொரு 20 வருஷத்துக்கு ஒரு தடவையும் கொண்டு வருவாங்க. ஃபர்ஸ்ட் 1793, அதோட 20 கூட்டுங்க 1813, 20 கூட்டினா 1833, அப்புறம் 53. வில்லியம் பெண்டிங் பிரபு வந்து இந்தியாவோட தலைமை ஆளுநராக இருப்பாரு. அது 1833 தான். அடுத்து ஹெல்டீரியா கோட்டை எங்கு உள்ளது? இது பழவேற்காடுல இருக்கு. 1613 கட்டியிருப்பாங்க. இது டச்சுக்காரர்களோட இதுல டச்சுக்காரர்கள் கட்டினது தான் ஹெல்டீரியா கோட்டை.
இது எக்ஸ்ட்ரா தகவல் கோட்டைகளை பார்க்கலாம். ஜார்ஜ் கோட்டை எங்க கட்டினாங்கன்னா சென்னையில கட்டியிருப்பாங்க. ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட முதல் கோட்டை எதுனா ஜார்ஜ் கோட்டை, 1639 கட்டியிருப்பாங்க ஜார்ஜ் கோட்டை. அடுத்து டேவிட் கோட்டை எங்கன்னா கடலூர். இல்ல டட்டா டிடி வரிசையிலேயே டே வருதா, கடலூர்லயும் டா வருது பாருங்க. அப்ப ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். கல்கத்தாவா கடலூரானா டே டா, அப்ப டேவிட்டு கடலூர். இது 1690 கட்டியிருப்பாங்க டேவிட் கோட்டை. புனித லூயிஸ் கோட்டை, புனிதங்கிறதுல பூ வருது, இல்ல பால பாண்டிச்சேரி வருது பாருங்க. அப்ப புனித லூயிஸ் கோட்டை பாண்டிச்சேரி. வில்லியம் கோட்டை கல்கத்தா, வில்லுல ரெண்டாவது இல் வருது, கல்கத்தாவுல செகண்ட் இல் வருது. செங்கோட்டை டெல்லி, செங்கோட்டைக்கும் ஒத்த கொம்பு வருது, டெல்லிக்கும் ஒத்த கொம்பு வருது. அப்ப ஹெல்டீரியா கோட்டை எங்க இருக்குன்னா பழவேற்காடு. இருட்டறை துயர சம்பவம் நடந்த ஆண்டு 1756 ஜூன் 20. இந்த இருட்டறை துயர சம்பவம்னா என்னன்னா, சிராஜ் உத்தௌலா வங்காளத்தோட நவாப்பா இருப்பாரு சிராஜ் உத்தௌலா. அவர் ஆங்கிலேயர்கள் வந்து கல்கத்தாவில் வில்லியம் கோட்டையை கட்டுறதுக்கு அடித்தளம் போடுவாங்க. ஆனா வந்து இந்த சிராஜ் உத்தௌலா எவ்வளவோ சொல்லியிருப்பாரு, இங்க வந்து நீங்க கோட்டைகள் கட்டக்கூடாதுன்னு. அதுக்காக ஆங்கிலேயர்கள்ல 146 பேரை வில்லியம் கோட்டையில பிடிச்சு வச்சிருவாரு. அதுல 123 பேர் வந்து மூச்சு திணறி இறந்துருவாங்க, 23 பேர் தான் இருப்பாங்க. இந்த சிராஜ் உத்தௌலா வந்து 146 பேரை வில்லியம் கோட்டையில அடைச்சி வச்சதுல 123 பேர் இறந்துருவாங்க. அப்ப 23 பேர் மட்டும்தான் உயிரோட இருப்பாங்க. இதுக்கு பழி தீர்க்கிறதுக்காக தான் பிளாசி போரும் பக்சார் போரும் வரும். அடுத்து ஃபிஃப்த் கொஸ்டின் பார்க்கலாம். பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு, அந்த இருட்டறை துயர சம்பவத்தோட விளைவு தான் பிளாசி போர். 1756 ஜூன் 20 இருட்டறை, 1700 நேரம் ஒரு வருஷம் கழிச்சு ஜூன் 23, அது ஜூன் 20, இது ஜூன் 23. இதுல பிளாசி போர்ல என்னன்னா அந்த அலிநகர் உடன்படிக்கைன்னு ஒரு உடன்படிக்கை 1759 பிப்ரவரி 9 நடக்கும். அதுல சிராஜ் உத்தௌலா வந்து ராபர்ட் கிளைவோட நிபந்தனைகளை ஏத்துக்கிற மாதிரி ஆயிரும். ஏன் ராபர்ட் கிளைவ் வந்து ஆங்கிலேயர். அந்த ராபர்ட் கிளைவோட நிபந்தனைகளை ஏற்றுட்டு அதுக்கப்புறம் பிளாசி போர்னு ஒரு போர் நடக்கும். அதுல வந்து ஆங்கிலேயர்கள் வந்து தவிர்க்க முடியாம சரண்டர் ஆயிருவாங்க. இதுதான் இதுல வச்சு சாரி ஆங்கிலேயர்கள்ல சிராஜ் உத்தௌலா வந்து ஆங்கிலேயர்கிட்ட சரண்டர் ஆயிருவார். இந்த போர் தான் ஆங்கிலேயர்கள் வந்து நம்ம இந்தியாவில் காலூன்றதுக்கு முக்கியமான போரா இருக்கும். அடுத்து மொழி வாரியாக பிரிக்கப்பட்ட முதல் மாநிலம் எதுன்னா ஒடிசா. இது கூடுதல் தகவல் வந்து ஒடியா செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது 2014. ஒரு இதில் 2016ன்னு இருக்கும், ஆனால் 14 தான் கரெக்ட். மொழிவாரி மாநிலம் பிரிக்க ஆதரவு கொடுத்தவங்க யாருன்னா திலகர், காந்தி, அன்னி பெசன்ட் அம்மையார். இரண்டாம் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு 1556 நவம்பர் 5. இந்த பானிபட் போர் யாருக்கும் யாருக்கும் நடந்திருக்கும்?
யாருக்கும் யாருக்கும் நடந்திருக்கும்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. 2013 நவம்பர் 5 தான் மங்கள்யான் வந்து விண்ணில் ஏவி இருப்பாங்க. இது வந்து செவ்வாய் கிரகத்தை ஆராயறதுக்காக ஏவப்பட்டது தான் மங்கள்யான். சென்னை ஜனசங்கம் என்ற அமைப்பை தொடங்கியவர் பாரதியார். அப்போ சென்னை வாசிகள் சங்கத்தை கஜுலூர் லட்சுமி நரசும் ஸ்ரீனிவாசனாருங்கிறவர் ரெண்டு பேரும் இணைந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. எப்போனா 1852 பிப்ரவரி 26. திருவள்ளுவரோட படத்தை வரைந்தவர் யாருன்னா வேணுகோபால் சர்மா. கூடுதல் தகவல் பார்க்கலாம். நான்முக சிங்கம், நம்மளோட தேசிய சின்னம் இருக்குல்ல நான்முக சிங்கம், அதை வரைஞ்சவர் யாருன்னா மாதவ் சாக்மி. ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவில் கோபுரத்தை வரைஞ்சவர் யாருன்னா மதுரை கிருஷ்ணாராவ் ரெட்டி. நாசா எப்போ ஆரம்பிச்சாங்க? நாசாவோட அப்ரிவியேஷன் தெரிஞ்சாலும் கமெண்ட் பண்ணி விடுங்க. நாசா எப்போ ஆரம்பிச்சாங்கன்னா 1958 அக்டோபர் 1. இதோட எக்ஸ்ட்ரா தகவல் பார்க்கலாம். ஆந்திர மாநிலம் உருவானது 1953 அக்டோபர் 1. நேராக 5 வருஷம் கழிச்சு அக்டோபர் 1 நாசா, 53 அக்டோபர் 1 வந்து இது ஆந்திரா மாநிலம் உருவானது. இந்த ஆந்திர மாநிலம் உருவாகணுங்கிறதுக்காக உண்ணாவிரதம் இருந்தவர் பொட்டி ஸ்ரீராமுலு. கிராம பெண்கள் தினம் எப்போனா அக்டோபர் 1. அன்னி பெசன்ட் பிறந்தது 1847, ஃப்ரீடம்லேருந்து 100 இயர்ஸ் பேக் அன்னி பெசன்ட் பிறந்திருப்பார் அக்டோபர் 1. யூபிஎஸ்சி தொடங்கினதும் 1926 அக்டோபர் 1 தான். இதை மாதிரி உங்களுக்கு கூடுதல் தகவல் வேணும்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு வந்து இதை மாதிரி எக்ஸ்ட்ரா தகவல் நிறைய ஷேர் பண்ணி வர்றேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.